ஆந்திராவில் வன்னியர் மழையில நனைஞ்ச அன்புமணி ராமதாசுங்க. என்னடா சொல்ற, வன்னியர் மழையா? அடா ஆமாங்க, லட்சக்கணக்கான வன்னியர் மக்கள். தமிழ்நாட்டுல ஒரு இடத்துக்கு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வராருன்னா எவ்வளவு கூட்டம், எவ்வளவு மாசா இருக்கும், எவ்வளவு ஆயிரக்கணக்கான மக்கள் அங்க திரண்டு நிற்பாங்க. அதை விட அதிகமா ஆந்திராவுல இருக்காங்க. இந்த வீடியோ முடிவுல இந்த வீடியோவை நான் இணைக்கிறேன், பாருங்க. பெரிய பெரிய ராட்சச மாலைகள் இந்த கிரைன்ல வந்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி மாலைகள். ஆயிரக்கணக்கான பெண்கள் ஆழத்தி எடுக்கிறாங்க. வன்னியர் கொடியோட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள். பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஆந்திராவுல ஒரு சாதி பேரை போட்டுட்டு இருக்கிறவங்க முதலமைச்சர் ஆக முடியுது. ஆனா தமிழ்நாட்டுல அந்த நிலை இல்லை. அது மட்டும் இல்லாம சந்திரபாபு நாயுடு அவர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. சரி, முதல்ல அண்ணனோட மாஸ் என்ட்ரி வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
ஏப்பா அந்த கிரைன் வர சொல்லு, கொஞ்சம் ஒதுக்க.
அது மட்டும் இல்லாம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெலுங்குல பேசி வாக்கு சேகரிச்சிருக்காருங்க. அந்த காணொலியும் பாருங்க.
నమస్కారం. అందరం బాగా ఉందిరా? మీరు అందరం నా బంధువులు, రక్త సంబంధం. మీతో మాట్లాడితే నాకు చాలా సంతోషం. మీరు అందరూ సైకిల్ చిన్ననికి ఓటు చేయండి. நம்முடைய చంద్రబాబు నాయుడు గారు గెలిపించండి. చంద్రబాబు నాయుడు గారుని ముఖ్యమంత్రి చెయ్యండి. நல்லா இருக்கீங்களா? அனைவருக்கும் வணக்கம். உறுதியோடு எழுச்சியோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, அண்ணன்மார்களே, தாய்மார்கள், பெரியோர்கள், விவசாய பெருமக்கள், வியாபார பெருமக்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் எனக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. அதையும் இவ்வளவு வெயிலை பொருட்படுத்தாமல், கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் இங்கே வருகின்றிருக்கின்ற என் உயிரினும் மேலான அன்பு பாட்டாளி சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். முக்கியமான இந்த தேர்தல் கூட்டம் முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம். இன்னும் 3 நாட்களில் தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த தேர்தலில் நம்முடைய அருமை சகோதரர், என்னுடைய அருமை நண்பர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற வேண்டும். இந்த குப்பம் தொகுதியில் மட்டுமல்ல, ஆந்திர பிரதேசில் வெற்றி பெற்று ஆந்திர பிரதேசின் முதலமைச்சராக சந்திரபாபு நாயுடு அவர்கள் வர வேண்டும். இது நம்முடைய இனமான காவலர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய அன்பு கட்டளை இது. இந்த குப்பம் தொகுதியை பற்றி எனக்கு முன்பு பேசினார்கள். ஒரு காலத்தில் இந்த தொகுதி எல்லாம் ஒரு பனிஷ்மெண்ட் போஸ்டாக, அதாவது தமிழ்நாட்டில் ராமநாதபுரம் அங்கே பனிஷ்மெண்ட் போஸ்ட் சொல்வார்கள். ஏதாவது ஒரு அதிகாரி சரியான முறையில் செயல்படவில்லை என்றால் தமிழ்நாட்டிலே ராமநாதபுரத்திற்கு நாங்கள் டிரான்ஸ்பர் செய்வோம் என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு ராமநாதபுரம் என்றால் தண்ணி இல்லாத காடு, மிக மோசமான பகுதி, விவசாயம் கிடையாது, தொழில் கிடையாது, வேலை வாய்ப்பு கிடையாது. அது போன்ற பகுதி குப்பம் தொகுதியாக இருந்தது. 1985 பிறகு சந்திரபாபு நாயுடு காரு அவர்கள் இந்த தொகுதியின் வந்து போட்டியிட்ட நேரத்திலே தான் இந்த தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு வளர்ச்சி வந்து அடைந்திருக்கிறது. இந்த தொகுதியிலே இன்று சந்திரபாபு நாயுடு காரு அவர்களால் மருத்துவ கல்லூரி வந்திருக்கிறது, பொறியியல் கல்லூரி வந்திருக்கிறது, பாலிடெக்னிக் வந்திருக்கிறது, திராவிட பல்கலைக்கழகம் வந்திருக்கிறது, மருத்துவமனைகள் எல்லாம் மேம்பட்டு ஒவ்வொரு கிராமத்திலும் சாலைகள் வந்திருக்கிறது. இந்த காரணம் எல்லாம் அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும், நினைத்து பார்க்க வேண்டும். சந்திரபாபு நாயுடு காரு அவர்களால் தான். நீங்கள் எல்லாம் விவசாயிகள், நாம் எல்லாம் விவசாயிகள். பாட்டாளிகள் என்று சொன்னாலே விவசாயிகள். அப்படிப்பட்ட விவசாயிகளுக்கு இஸ்ரேல் நாட்டில் சென்று அங்கே இருக்கின்ற தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து உங்களுக்கெல்லாம் பல திட்டங்களை கொடுத்து வருகின்றார் சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள். என்னுடைய ஆசை, சந்திரபாபு நாயுடு கார் அவர்கள் குறைந்தது 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே அவர் வெற்றி பெற வேண்டும். இது ஏதோ ஒரு சமுதாயம் சார்ந்த பிரச்சனை கிடையாது. அனைத்து சமுதாயங்களும் சேர்ந்து சந்திரபாபு நாயுடு கார் அவர்களை உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக மட்டுமல்ல, உங்களுடைய முதலமைச்சராக தேர்வு செய்ய வேண்டும். உங்களுடைய முதலமைச்சராக வர வேண்டும். எதற்கு இதை நான் சொல்கின்றேன் தெரியுமா? கடந்த கால வரலாறு. வரலாறு என்று சொன்னால் வெள்ளையர்கள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்கின்ற காலம், தமிழ்நாடு இல்லை இந்தியாவை ஆட்சி செய்கின்ற காலத்திலே அப்பொழுது இது மெட்ராஸ் மாகாணம், சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. மெட்ராஸ் பிரசிடென்சி என்றால் ஹைதராபாத்திற்கு தெற்கே, பிறகு மைசூர் ராஜ்யம் அது இல்லாமல், கேரளாவிலே திரவங்கோர் ராஜ்யம் அது இல்லாமல் மற்ற பகுதியெல்லாம் மெட்ராஸ் மாகாணமாக, சென்னை மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்தது. அதன் பிறகுதான் சுதந்திரம் கிடைத்து 1950 மெட்ராஸ் மாநிலமாக மாறியது, மெட்ராஸ் ஸ்டேட்டாக மாறியது. அதன் பிறகு 1953 தான் ஆந்திர பிரதேசம் என்று உருவாக்கப்பட்டு 1956 தான் ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசம், அதாவது ஹைதராபாத் ஸ்டேட், ஹைதராபாத் மாநிலத்தை உட்பட்டு ஒருங்கிணைந்த ஆந்திர பிரதேசமாக 1956 தான் உருவாக்கப்பட்டது. இந்த வரலாறுலாம் ஏன் சொல்றேன்னா, அன்றிலிருந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஒருங்கிணைந்த ஆந்திராவின் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக ஆந்திர பிரதேசில் வாழ்கின்ற மக்கள் உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் சென்னைக்கு செல்ல வேண்டும். உங்களுக்கு படிக்க வேணுமா சென்னைக்கு போகணும், கல்லூரி வேணுமா சென்னைக்கு போகணும், மருத்துவமா சென்னைக்கு போகணும், ஏன் சினிமா எடுக்கணுமா சென்னைக்கு போகணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை ஆந்திர பிரதேசில் இருந்தது. எப்போ சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திராவின் முதலமைச்சராக வருவதற்கு முன்பாக எந்த வேலையினாலும் சென்னைக்கு தான் போகணும். ஆனால் இன்று அத்துணையும் மாற்றி அமைத்தவர் நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான். இன்னைக்கு எல்லாமே ஆந்திராவில் இருக்கிறது. அது இல்லாமல் இவர் ஒருங்கிணைந்த ஆந்திராவின் முதலமைச்சராக இருந்த நேரத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்தார்.